அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான வினைவேக வேதியியலிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு நாம் 2 எபிசோட்லையும் இதே மாதிரியான வினைவேக வேதியியலிருந்து கேள்வி பதில்களை பார்த்தோம். அவைகளிலிருந்து நாம் அடிப்படை வினைவேக வேதியியலை பார்த்தோம். இந்த எபிசோட்லேயும் நாம் அடிப்படை வினைவேக வேதியியலிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களையும் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ஒரு முதல் வகை வேதிவினையில் ஈடுபடுகிற அந்த வினைபடு பொருட்கள் மற்றும் விளைபொருட்கள் இவைகளை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளும்போது அவைகளுடைய அரை நாள் வாழ்நாள் காலம் 6 நிமிடம் என்று கணக்கிடப்படுகிறது. அப்படி என்றால் அந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய வினைவேக மாறிலி என்னவாக இருக்கும் என்று நாம் இப்பொழுது கணக்கிட போகிறோம். எப்பொழுதுமே முதல் வகை வேதி வினைகளை பொறுத்தவரையில் அவைகளுடைய ஹாஃப் லைஃப் பீரியட், அதாவது அரை வாழ்நாள் காலம் என்பதற்கு ஒரு சமன்பாடு இருக்கிறது. என்னவென்று சொன்னால் K1 is equal to 0.693 divided by T half. அல்லது இந்த சமன்பாட்டை நாம் சிறிது மாற்றி எழுதலாம். T half is equal to 0.693 divided by K1 என்றும் நாம் மாற்றி எழுதலாம். இங்கே நமக்கு T half எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா 6 நிமிடங்கள் கொடுத்துருக்குறாங்க, 6 மினிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே முதல் வகை வினைவேக மாறிலி என்னவென்று நாம் இப்போ கண்டறிய போகிறோம். ஆகவே இந்த முதலாவதாக நாம் எழுதியிருக்கிற அந்த சமன்பாட்டிலிருந்து 0.693 divided by 6 என்று நாம் சப்ஸ்டிடியூட் செய்யும்போது நமக்கு 0.1155 per minute என்ற ஒரு விடை கிடைக்கிறது. இதுதான் இந்த குறிப்பிட்ட முதல் வகை வினையினுடைய அந்த வினைவேக மாறிலி என்று நாம் கணக்கிட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான கேள்விகள் மிகவும் எளிதான கேள்விகள் தான். ஆகவே இந்த மாதிரியான கேள்விகளை நாம் எதிர்கொள்வது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல.
இதே மாதிரி நீங்கள் செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கும் தேர்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கும் இந்த வினைவேக சமன்பாடு எப்படி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் தனியாக ரெஃபர் பண்ணணும். ஏனென்று சொன்னால் எல்லாவற்றையும் நாம் இந்த இடத்துல நாம் கணக்கிட்டு காண்பிக்க முடியாது. ஆகவே நீங்கள் என்ன செய்யலாம்னா தனியாக உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நோட்ஸை எல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா தனியாக நீங்கள் அவைகளையெல்லாம் எழுதி வைத்து கொண்டு இதை நீங்கள் ஒரு மாதிரியாக வைத்து கொண்டு நீங்கள் நிறைய கணக்குகளை நீங்கள் செய்து பார்க்க முடியும். அடுத்த கேள்வி, ஒரு முதல் வகை வேதிவினையானது 40 நிமிடத்திலே 90% முடித்திருக்குமானால் அந்த குறிப்பிட்ட முதல் வகை வேதிவினையினுடைய ஹாஃப் லைஃப் என்னவாக இருக்கும், அதாவது அரை வாழ்நாள் காலம் என்னவாக இருக்கும் என்று நாம் கணக்கிட போகிறோம். இதற்கு நாம் முன்பு நாம் பயன்படுத்திய இந்த ஈக்குவேஷனை இந்த ஈக்குவேஷனை நாம் பயன்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இனிஷியல் கான்சன்ட்ரேஷன், இந்த ஃபைனல் கான்சன்ட்ரேஷன் இந்த மாதிரி 90% முடிவடைந்திருக்கிறதா, 50% முடிவடைந்திருக்கிறதா என்ற ஒரு கேள்விகளை இந்த எக்ஸசைஸில் நமக்கு கொடுக்கல, இந்த கேள்வியில் நமக்கு கொடுக்கல. ஆகவே நாம் இதற்கு முன்பதாக பார்த்திருந்த அதில் அந்த கேள்வியில் இருக்கிற அதே வேதி சமன்பாட்டை இங்கே நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கே பாருங்க, நமக்கு வித்தியாசமாக கொடுத்துருக்குறாங்க. ஆகவே K1 is equal to 2.303 divided by T half, T halfல வெறும் T தான் வரும், log A by A minus X வரும். ஏன் நாம் இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கணும்னு சொன்னால் நமக்கு K1 value தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நம்ம என்ன செய்ய முடியும், T off is equal to 0.693 divided by K1 என்ற அந்த மதிப்பிலே நம்மளால் பதிலீடு செய்ய முடியும், சப்ஸ்டிடியூட் செய்ய முடியும். ஆகவே தான் நாம் இந்த K1 is equal to 2.303 divided by T log A by A minus X என்ற அந்த சமன்பாட்டை எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே 2.303 divided by 40 log 100 divided by 10. 2.303 divided by 40 log 10னுடைய மதிப்பு 1 என்பதனால நாம் அதை இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே 2.303 divided by 40 என்பதனுடைய மதிப்பு 5.75 into 10 power minus 2 per minute. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு அந்த வேதி வினையினுடைய காலத்தை நமக்கு நிமிஷங்களிலே மினிட்ஸில் கொடுத்திருப்பதனால நம்ம என்ன செய்ய போகிறோம், இங்கே நாம் பெர் மினிட் என்று நாம் கணக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக நமக்கு இப்பொழுது K1 value கிடைச்சிட்டதுனால இந்த T of அப்படின்ற சமன்பாட்டில் இதை நாம் கொண்டு வந்து இப்போ பதிலீடு செய்ய போகிறோம். 5.75 into 10 power minus 2 per minute. இப்போ T off is equal to 0.693 divided by K1, அதாவது 5.75 into 10 power minus 2 per minute. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 12.03 மினிட்ஸ், நிமிஷங்களில் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் 1 divided by per minute என்று சொன்னால் 1 divided by 1 by minute என்று அர்த்தம். ஆகவே இது மினிட்ஸ் என்று மாறும். ஆகவே நமக்கு கிடைத்திருக்கிற விடையானது 12.03 மினிட்ஸ். நாம் இப்பொழுது அடுத்த கேள்விக்கு போகலாம். The activation energy for exothermic reaction A gives B is equal to 80 kilojoule per mole. Heat of reaction is 20 kilojoule per mole. பாருங்க, ஆக்டிவேஷன் எனர்ஜி அப்படின்னு சொன்னா கிளர்வு ஆற்றல் என்று சொல்லுவோம். EA என்று அதை சொல்லுவோம். அதற்கு பெயர்தான் கிளர்வு ஆற்றல் அல்லது ஆக்டிவேஷன் எனர்ஜி. எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் என்று சொன்னால் வெப்பம் உமிழ்வினை என்று பொருள். ஹீட் ஆஃப் ரியாக்ஷன் என்று சொன்னால் அது என்தால்பி மாற்றம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியாக ஏ என்னும் ஒரு வினைபடு பொருள் பி என்ற ஒரு விளைபொருளை கொடுக்குமானால், அப்படி கொடுக்கும் பொழுது அதனுடைய கிளர்வு ஆற்றல் 80 கிலோஜூல் பர் மோல் மற்றும் என்தால்பி மாற்றம் 20 கிலோஜூல் பர் மோல் என்று இருக்கும் பொழுது, அதே வேதிவினையானது பியிலிருந்து ஏவாக மாறும் பொழுது அதனுடைய கிளர்வு ஆற்றல் என்னவாக இருக்க முடியும் என்று சொல்லி கேட்கிறாங்க. ஆகவே இங்கே நாம் என்னென்ன டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறோம்னு முதல்ல பார்த்துருவோம். என்னென்ன சமன்பாடுகள், என்னென்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்துருவோம். அதாவது என்தால்பி மாற்றத்திற்கும் கிளர்வு ஆற்றலுக்கும் உள்ள தொடர்பு என்னவென்று சொன்னால், delta H is equal to முன்னோக்கி செல்வதற்கான வினையினுடைய கிளர்வு ஆற்றல் மைனஸ் அதுவே பின்னோக்கி செல்வதற்கான கிளர்வு ஆற்றல், அதாவது energy of activation for forward reaction minus energy of activation for backward reaction. அப்போ delta H value enthalpy change நமக்கு கொடுத்துட்டாங்க. அது எவ்வளோன்னா 20 கிலோ ஜூல். நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல மைனஸ் அப்படின்ற வேல்யூ எதனால் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இது வெப்பம் உமிழ்வினை என்று சொல்லியிருக்கிறாங்க. வெப்ப உமிழ்வினை என்று சொன்னால் டெல்டா ஹெச்சினுடைய மதிப்பு மைனஸில் தான் இருக்கும். For any exothermic reactions delta ஹெச்சினுடைய மதிப்பு நெகட்டிவ்ல இருக்கும். அதுவே வெப்பம் கொள்வினையாக இருந்தால் டெல்டா ஹெச் என்தால்பி மாற்றமானது ப்ளஸ்ஸில் இருக்கும். அதை எண்டோதெர்மிக் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வெப்ப உமிழ்வினை என்று சொன்ன காரணத்தினால வெறும் 20 கிலோஜூல் நாம் எழுதக்கூடாது, மைனஸ் 20 கிலோஜூல் என்று எழுதி கொண்டு energy of activation for forward reaction என்னன்னா 80 கிலோஜூல். ஆனால் எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன், அதாவது கிளர்வு ஆற்றல் என்று சொல்லப்படுகிற பேக்வேர்டு ரியாக்ஷனுக்கான கிளர்வு ஆற்றல் இங்கே கொடுக்கப்படவில்லை. அதை தான் இங்கே நமக்கு கேள்வியாக கேட்டிருக்கிறார்கள். ஆகவே energy of activation for backward reaction இப்பொழுது நாம் இதை சுருக்கி எழுதுவோம் என்று சொன்னால் energy of activation for backward reaction is equal to 100 kilojoule per mole என்று கிடைக்கும். அதாவது இங்கே நாம் சப்ஸ்டியூட் பண்ணும்போது energy of activation for backward reaction is equal to, அதாவது minus energy of activation for backward reaction is equal to minus 20 kilojoule minus 80 kilojoule. இது எல்லாமே நெகட்டிவ் குவான்டிட்டியில் இருக்கிறதுனால இதை நம்ம பாசிட்டிவாக மாற்றும் பொழுது energy of activation for backward reaction is equal to 20 plus 80 100 என்ற மதிப்பு நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த குறிப்பிட்ட வேதிவினையில் பின்னோக்கி செல்வதற்கான கிளர்வு ஆற்றலானது 100 கிலோஜூல் பர் மோல் என்று கணக்கிடப்படுகிறது. ஆகவே இதிலிருந்து நம்ம என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், ஏவிலிருந்து பி ஆக மாறுவதற்கு வெறும் 80 கிலோஜூல் கிளர்வு ஆற்றல் மட்டுமே தேவைப்படுகிறது. ஆனால் பியிலிருந்து ஏவை நோக்கி செல்வதற்கு 100 கிலோஜூல் பர் மோல் ஆற்றல் தேவைப்படுவதனால ஏவிலிருந்து பியை நோக்கி நகருகிற அந்த வேதிவினையானது மிகவும் எளிதில் நடக்கும் என்று நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளுகிறோம்.
அடுத்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா, for a reaction A plus B gives C plus D. இந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய கிளர்வு ஆற்றலானது 32 கிலோ ஜூல் பர் மோல் என்று கொடுக்குறாங்க. ஃபார் the reverse reaction, பின்னோக்கி செல்வதற்கான வினையில the energy of activation, பின்னோக்கி செல்வதற்கான அந்த குறிப்பிட்ட அதே வினையினுடைய கிளர்வு ஆற்றலானது 58 கிலோ ஜூல் பர் மோல் என்று கணக்கிட்டிருக்கிறாங்க. அப்படி என்றால் determine the nature of the reaction and enthalpy change. பாருங்க, A plus B C plus D என்ற விளைபொருளை கொடுக்கிறது. அந்த குறிப்பிட்ட வினையினுடைய கிளர்வு ஆற்றல் 32 கிலோ ஜூல் பர் மோல் எனில் C plus D gives A plus B என்ற அதே பின்னோக்கு வினையினுடைய கிளர்வு ஆற்றல் 58 கிலோ ஜூல் பர் மோல் எனில் இந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய தன்மை எப்படி இருக்கும்? அது ஒருவேளை வெப்பம் உமிழ்வினையாக இருக்கலாமா அல்லது வெப்பம் கொள்வினையாக இருக்கலாமா என்று இப்பொழுது நாம் கணக்கிட போகிறோம். இதற்கும் நாம் என்ன செய்ய போறோம்னா, இதற்கு முன்பதாக நாம் என்ன சமன்பாட்டை நாம் வாய்ப்பாட்டை நம்ம யூஸ் பண்ணோமோ பயன்படுத்தினோமோ அதே தான் இப்பொழுது நம்ம பயன்படுத்த போகிறோம். பாருங்க, delta H is equal to EA forward reaction minus EA backward reaction. இதற்கு முன்பு இருந்த ப்ராப்ளத்தில் பேக்வேர்ட் ரியாக்ஷனுக்கான எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் தரல. ஆனால் இந்த இடத்துல energy of activation for forward reaction and activation energy for backward reaction கொடுத்துட்டாங்க. ஆகவே டெல்டா ஹெச்சில் நாம் இதை போயிட்டு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Delta H is equal to EA for forward reaction and EA for backward reaction. EA for forward reaction எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 32 kilo joule per mole. EA for backward reaction எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 58 kilo joule per mole. ஆகவே நம்ம டிஃபரன்ஸை எடுத்தோம்னா மைனஸ் 26 கிலோ ஜூல் பர் mole. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மைனஸ் அப்படின்ற சிம்பிளை நீங்கள் கவனிக்கலாம். நான் இதற்கு முன்பு நாம் ஒரு ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல கவனிங்க, டெல்டா ஹெச் நெகட்டிவ்ல நமக்கு கிடைக்குதுன்னா அது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் என்று நம்ம பார்த்தோம். அதாவது வெப்பம் உமிழ்வினை என்று பார்த்தோம். இங்கே நமக்கு அதே மைனஸ் என்ற ஒரு சிம்பிளில் தான் கிடைக்குதுன்றதுனால இந்த குறிப்பிட்ட வினையானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால் எக்ஸோதெர்மிக் நேச்சரில் இருக்குது. ஆகவே இந்த குறிப்பிட்ட வினையானது வெப்பம் உமிழ்வினை என்று கணிக்கப்படுகிறது. நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இந்த குறிப்பிட்ட ஒரு கேள்வியை எடுத்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸோதெர்மிக் கெமிக்கல் ரியாக்ஷன் என்று சொல்லிட்டாங்க. எக்ஸோதெர்மிக் கெமிக்கல் ரியாக்ஷனா வெப்பம் உமிழ்வினை. இந்த வெப்பம் உமிழ்வினையில் இரண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. இரண்டு படிகளில் இந்த வேதிவினையானது நடக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா slow step, A plus B ஒன்றாக இணைந்து எக்ஸ் என்கின்ற இன்டர்மீடியேட்டை கொடுக்கிறது. Where X is equal to intermediate. அதாவது நமக்கு விளைபொருள் கிடைப்பதற்கு முன்பாக இடையிலேயே கிடைக்கிற ஒரு குறைவான நிலைப்புத்தன்மையுள்ள ஒரு பொருளுக்கு பேர் தான் இன்டர்மீடியேட் என்று நாம் சொல்லலாம். இந்த இன்டர்மீடியேட்டில் இன்னொரு வகையும் இருக்கிறது. அதாவது டிரான்சிஷன் ஸ்டேட் என்று சொல்லலாம். டிரான்சிஷன் ஸ்டேட் என்பவைகள் மிக மிக குறைவான வாழ்நாள் காலத்தை கொண்டது. அதாவது மிக மிக குறைவான நிலைப்புத்தன்மை கொண்டவைகள். இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்டர்மீடியேட் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த இன்டர்மீடியேட் ஆனது உடனே சிதைவடைந்து ஏபி என்று சொல்லக்கூடிய விளைபொருளை கொடுக்கிறது. இந்த விளைபொருளானது மிகவும் உடனடியாக சிதைந்து ஏபி என்ற விளைபொருளை கொடுப்பதனால இந்த இரண்டாவது ஸ்டெப்பை நாம் என்ன சொல்றோம்னா ஃபாஸ்ட்டாக நடக்கிற ரியாக்ஷன் என்று சொல்லுகிறோம். எப்பொழுதுமே விளைபொருள் கிடைப்பதற்கு முன்பாக கிடைக்கிற குறைவான நிலைப்புத்தன்மை உள்ள அந்த இன்டர்மீடியேட் கிடைப்பது எப்பொழுதுமே அதிகமான நேரத்தை தான் அது எடுத்துக்கொள்ளும். அதுவே அந்த இன்டர்மீடியேட் ஆனது சிதைவடைவதற்கு மிகவும் குறைவான நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இப்போ பாருங்க, அப்போ இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் the process of reaction can be represented as, இப்படியாக ஒரு ரியாக்ஷன் இருக்கும்போது நமக்கு இந்த 4 கிராஃபில் எந்த கிராஃப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் என்று சொல்லும் பொழுது பாருங்க, நமக்கு யூஸ்வலாகவே கிராஃப் எப்படி கிடைக்கணும்னா இப்படி தான் கிடைக்கணும். பாருங்க, இந்த ஒய் ஆக்சிஸ் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம்னா எனர்ஜின்னு எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், டைம்னு எடுத்துக்கிறோம், அல்லது ப்ராக்ரஸ் ஆஃப் the reaction. ஒரு வினையானது வெப்பம் உமிழ் வினையாக இருக்கும் பொழுது அந்த வினையினுடைய வினைபடு பொருட்களினுடைய எனர்ஜி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ரியாக்டன்ஸினுடைய எனர்ஜி அதிகமாக இருக்கிற மாதிரி நாம் எழுதுவோம்.
அடுத்ததாக அதே வினையில், அதே வெப்பம் உமிழ்வினையில் நமக்கு கிடைக்கிற அந்த விளைபொருட்களின் அந்த எனர்ஜி ஆற்றல் எப்படி இருக்கும்னா மிக மிக குறைவாக இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த கிரைட்டீரியாவை இந்த 4 கிராஃபில் எது ஃபாலோ பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த 4 கிராஃபில் எது பின்பற்றுகிறது என்று பார்த்தோமானால் ஏ பின்பற்றுகிறது, சி பின்பற்றுகிறது, பி பின்பற்றுகிறது, டி ஆனது பின்பற்றவில்லை. அடுத்ததாக திரும்பவும் நம்ம எங்கே வரோம்னா ஏபிசியை நம்ம திரும்ப என்ன செய்கிறோம்னா பார்க்கிறோம். திரும்பவும் இந்த 3 கிராஃபை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது இது 2 படியிலே நடக்கிற வினையாக இருப்பதனால எக்ஸ் என்பது இந்த இடத்துல இந்த கிராஃபில் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அப்போ ஏ பி சி இந்த 3 கிராஃபில் பி என்ற அந்த கிராஃபில் நமக்கு எக்ஸ் அப்படின்ற இன்டர்மீடியேட்டே காணும். ஆகவே இந்த பி கிராஃபை நம்ம என்ன செய்யலாம், நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அடுத்ததாக மீதம் நம்மிடத்துல 2 கிராஃப் தான் இருக்கிறது. இந்த 2 கிராஃபில் ஏ மற்றும் சியை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இங்கே வினைபடு பொருட்களின் ஆற்றலும் விளைபொருட்களின் ஆற்றலும் ஏறக்குறைய ஒரே சமநிலையில் அல்லது ஒரே ஆற்றல் மட்டத்தில் இருப்பதனால நாம் இந்த ஏ அப்படின்ற கிராஃபையும் எடுத்துக்க கூடாது. கடைசியாக நம்மிடத்தில் மீதம் இருப்பது சி என்ற கிராஃப் மட்டுமே. இந்த சி என்ற கிராஃபை நாம் இன்னும் கூர்ந்து சோதனை செய்யும் பொழுது எக்ஸ் அப்படின்ற ஒரு இன்டர்மீடியேட் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, ஏ பிளஸ் பியினுடைய ஆற்றலானது மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஏபி என்ற விளை பொருளின் ஆற்றலானது மிகவும் குறைந்திருக்கிறது. ஆகவே நாம் தேர்வு செய்திருக்கிற இந்த சி என்கின்ற விடையானது மிகவும் சரியான விடை என்று இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக இங்கே பாருங்க, calculate the activation energy if the temperature is raised from 25 degree Celsius to 35 degree Celsius. இதில் வெப்பநிலை குணகம் என்று சொல்லி 2 கொடுத்திருக்கிறாங்க. எப்பொழுதுமே 25 டிகிரி செல்சியஸிலிருந்து 35 டிகிரி செல்சியஸுக்கு ஒரு வேதிவினையினுடைய வெப்பநிலை அதிகரிக்கும் போது அதனுடைய டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் 2 என்று எடுத்துக்கொள்வது வழக்கம். ஆகவே அதனால் தான் இங்கே டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் 2 என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஒரு வேதிவினையில் வெப்பநிலையானது 25 டிகிரி செல்சியஸிலிருந்து 35 டிகிரி செல்சியஸுக்கு உயரும் பொழுது அந்த குறிப்பிட்ட வேதிவினையினுடைய கிளர்வு ஆற்றல் எவ்வளவாக இருக்கும் என்று கணக்கிட சொல்லி நம்மிடத்தில் கேட்கிறார்கள். இப்பொழுது இதற்கு டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் எப்படி நம்ம கணக்கிடுவது? அதாவது நம்ம கணக்கிட்டுட்டோம், ஆனாலும் அதற்கு நம்ம ஆக்டிவேஷன் எனர்ஜி எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதற்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா log K1 by K2 is equal to energy of activation divided by 2.303 R. இந்த இடத்துல Rன்றது என்ன அப்படின்னா கேஸ் கான்ஸ்டன்ட், அதாவது வாயு மாறிலி அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்ததாக T2 minus T1, T1 by T2. இப்போ டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் எவ்வளோ வரும் அப்படின்னா K1 by K2 is equal to 2. சரிங்களா? அப்போ இந்த K1 by K2 is equal to log 2 என்றே நாம் என்ன பண்ணலாம், நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக EA divided by 2.303 8.314 joule per Kelvin per mole என்று சொல்லி நீங்கள் வாயு மாறிலிக்கான மதிப்பை படித்திருப்பீர்கள். அதை நீங்கள் ரீகால் பண்ணுங்க. அடுத்ததான் மல்டிப்ளைடு பை 25 மற்றும் 35 டிகிரி செல்சியஸுக்கான அந்த டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 டிகிரி செல்சியஸ். அடுத்ததாக எப்பொழுதுமே இந்த வெப்பநிலையை நாம் டிகிரி செல்சியஸில் நாம் சமன்பாட்டில் பதிலீடு செய்யும் பொழுது எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே நாம் என்ன செய்யணும், அவைகளை கெல்வின் என்ற யூனிட்டுக்கு நாம் குறியீட்டிற்கு நாம் மாற்ற வேண்டும். ஆகவே 25 டிகிரி செல்சியஸ் என்று சொல்லுவது 273 கெல்வினுடன் நாம் அதை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி கூட்டிக் கொள்ளும்போது நமக்கு 298 கிடைக்கும். 35 டிகிரி செல்சியஸ் ஆனது 308 என்று கிடைக்கும். ஆகவே 298 மற்றும் 308 நாம் இந்த இடத்துல பெருக்கிக் கொள்ள வேண்டும். கடைசியாக நமக்கு EA என்பதனுடைய மதிப்பானது 52.8 என்ற மதிப்பிலே கிடைக்கும். ஆகவே இந்த குறிப்பிட்ட இந்த கேள்விக்கான பதிலானது இந்த குறிப்பிட்ட ஒரு வினையானது 25 டிகிரி செல்சியஸிலிருந்து 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு உயரும்போது அதனுடைய கிளர்வு ஆற்றல் என்னவாக இருக்கும் என்பதை தான் இந்த இடத்துல நாம் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். பாருங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கேள்வியிலே வினைபடு பொருட்கள் விளைபொருட்களை கொடுத்திருக்கின்றன. அதனுடைய அந்த எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராம் நீங்கள் சிலபஸில் பார்த்துருப்பீங்க. எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராம் அப்படின்ற ஒரு கான்செப்டை பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராம். இதற்கு முன்பதாகவும் நாம் இந்த கேள்விகள் எல்லாம் எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராமில் தான் வந்திருக்குது. ஆனால் அந்த கேள்விகள் நம்ம எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராம் நம்ம நேரடியாக நம்ம கேள்விகளை கேட்கல. ஆனால் இந்த கேள்வியில் நம்ம என்ன பண்ணுறோம்னா எனர்ஜி ப்ரொஃபைல் டயக்ராம் நேரடியாக கொடுத்து விட்டோம். இப்போ அதிலிருந்து எவைகளெல்லாம் சரியான கூற்றுகளாக இருக்க முடியும், எவைகளெல்லாம் சரியான ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்க முடியும்னு இப்போ நாம் கூர்ந்து ஆய்வு செய்ய போகிறோம். பாருங்க, இதில் எனர்ஜி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. எனர்ஜி ஆஃப் the reactants அதிகமாக இருக்கிறது. ஆனால் எனர்ஜி ஆஃப் the products மிகவும் கம்மியாக இருக்கிறது. ஆகவே இந்த குறிப்பிட்ட ஒரு வினையானது வெப்பம் உமிழ் வினை என்று தெளிவாக தெரிகிறது. அதாவது இந்த வினையானது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் என்று தெளிவாக தெரிகிறது. இந்த எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷனுக்கான அந்த எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் பாருங்க, எங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரியாக்டன்ட்லேருந்து எனர்ஜி ஆஃப் the ரியாக்டன்ஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை அது செல்ல வேண்டும். அதுதான் எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன். அதற்கு பிறகு ப்ராடக்ட்லேருந்து ப்ராடக்டினுடைய எனர்ஜியிலிருந்து ரியாக்டன்ட்னுடைய எனர்ஜி நம்ம மைனஸ் பண்ணும்பொழுது நமக்கு என்தால்பி மாற்றத்திற்கான மதிப்பு தெரிய வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட வினையானது வேதி சமநிலைக்கு உட்படுகிற காரணத்தினால இந்த KF and KB இதை கேட்குறாங்க. சரிங்களா? இந்த இடத்துல KF அப்படின்றது முன்னோக்கு வினையினுடைய வினைவேக மாறிலி, KB என்பது பின்னோக்கி நகர்கின்ற வினைவேக மாறிலி. இப்போ கீழ்கண்ட மூன்று மாற்றங்களுக்கு இந்த வினை வேகத்தை நாம் இந்த வினையை நாம் உட்படுத்தும் போது நமக்கு என்ன மாற்றங்கள் நிகழலாம், KF மற்றும் KBக்கு என்ன மாற்றங்கள் நிகழலாம் என்று நாம் இப்போ பார்க்க போகிறோம். அடிஷன் ஆஃப் கேட்டலிஸ்ட். நாம் கேட்டலிஸ்ட் என்று சொல்லுவோமானால் வினைவேக ஊக்கிகள், வினையூக்கிகள் என்று படித்திருப்போம். இந்த வினையூக்கிகளை நாம் சேர்க்கும் பொழுது அது ஃபார்வர்ட் ரியாக்ஷனாக இருந்தாலும் சரிதான், ரிவர்ஸ் ரியாக்ஷனாக இருந்தாலும் சரிதான், பேக்வேர்டு ரியாக்ஷனாக இருந்தாலும் சரிதான், ஒரு குறிப்பிட்ட வேதிவினை அதில் நாம் இந்த வினையூக்கிகளை சேர்க்கும் பொழுது அந்த வினையூக்கியானது அந்த குறிப்பிட்ட வினைக்கு மாறுபட்ட ஒரு மெக்கானிசத்தை கொடுக்கும். அந்த மாறுபட்ட ஒரு வினைவேக வழியை அது வினை வழியை அது கொடுக்கும் பொழுது என்ன செய்யலாம்னா நமக்கு அந்த வினையினுடைய நேரமானது மிகவும் குறைக்கப்படும். ஆகவே நம்ம என்ன செய்யலாம்னா அடிஷன் ஆஃப் கேட்டலிஸ்ட்டை இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நம்ம கேட்டலிஸ்ட்டை எடுத்துக்கொள்ளும் பொழுது முன்னோக்கி செல்கிற வினையினுடைய வினைவேகமும் அதை கிளர்வு ஆற்றலும் குறையும், பின்னோக்கி செல்லுகிற வினையினுடைய கிளர்வு ஆற்றலும் குறையும். அடுத்ததா இந்த ஹீட்டிங் ஆஃப் the mixture, இந்த குறிப்பிட்ட வினையினுடைய அந்த வெப்பநிலையை நாம் அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக அது முன்னோக்கி வினையாக இருந்தாலும் சரிதான், பின்னோக்கு வினையாக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக அந்த வினையினுடைய வினைவேக மாறிலிகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் அந்த ரியாக்டன்ட்டினுடைய கான்சன்ட்ரேஷன் செறிவை நாம் அதிகரிக்கும் பொழுது இந்த எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது. அது முன்னோக்கி செல்லுகிற வினையாக இருந்தாலும் சரிதான், பின்னோக்கி செல்லுகிற வினையாக இருந்தாலும் சரிதான். ஆகவே இந்த addition of catalyst, heating the mixture, increasing the concentration of reactants, இந்த மூன்று ஸ்டேட்மெண்ட்டில் இந்த முதலில் காணப்படுகிற இந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட்டு தான் சரியான கூற்றுகளாக அமையும். ஆகவே இந்த கேள்விகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.